அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எத்தலத்திலும் இருப்பவனே அல்லாஹ், எங்கள் உற்றவனே அல்லாஹ், பரமானவனே அல்லாஹ், பரமனே அல்லாஹ், உத்தமனே அல்லாஹ், நாயகனே அல்லாஹ், நித்திய ஜீவனே அல்லாஹ், அழிவில்லாதவனே அல்லாஹ், வேந்தனே அல்லாஹ், படைத்தோனே அல்லாஹ், உள்ளத்து அரங்கனே அல்லாஹ் என்று தொண்ணூறுக்கும் அதிகமான அழகு தமிழில் தக்கலை பீர் முகமது அப்பா அப்பா கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்கள் தங்களுடைய ஞான புகழ்ச்சி என்கின்ற நூலில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவிற்கு ஏராளமான பெயர்களை அவர்கள் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் நான் சில பெயர்களை மட்டுமே இப்பொழுது நான் வாசித்து காட்டினேன். தக்கலை பீர் முகமது அப்பா கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்கள் குறித்து உண்டான சில செய்திகளை, அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கக்கூடிய, வழிகாட்டி இருக்கக்கூடிய சில தகவல்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். ரஜபு பிறை பிறக்க இருக்கின்றது. ரஜபு மாதத்திலிருந்து ஒன்றாம் தேதியிலிருந்து சுமார் பதினேழு நாட்கள் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தக்கலை என்கின்ற ஊரில் அவர்களுக்கு பதினேழு நாட்கள் விழா எடுக்கிறார்கள். பதினேழு நாட்கள் விழா எடுத்தல் என்பது அங்கு என்ன சொல்லப்படுகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் நினைப்பது போல ஆடம்பரமான வீணான சந்தனக்கூடு வைத்தல் அல்லது ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் எல்லாம் மார்க்கத்திற்கு புறம்பான காரியம் எதுவும் அங்கு நடைபெறாது. இந்த பதினேழு நாட்களும் என்ன நடக்கிறது என்று ஒரு முத்தாய்ப்பாக விசாரிக்கின்ற பொழுது சுமார் ஒரு எட்டு நாட்கள் வரைக்கும் அங்கு மார்க்க சொற்பொழிவு தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். எல்லா நாளுமாக எப்படி வந்து மீலாது விழா என்று வருகின்ற பொழுது ரபியுல் அவ்வல் மாதத்தில் பனிரெண்டு நாட்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உண்டான அந்த புகழ் மாலைகள் பயான்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றதவோ, அதுபோல ரமலானுடைய மாத காலகட்டங்களில் பல்வேறு பள்ளிவாசல்களில் தராவிஹ் தொழுகைக்கு பிறகாக அந்த மார்க்க சொற்பொழிவு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதோ, அதுபோல எட்டு நாட்களும் அங்கு பயான் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமாக. அதில் முத்தாய்ப்பாக தக்கலை பீர் முகமது அப்பா வலியுல்லா கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களுடைய நினைவு நாளாகி அந்த பிறை பதினாலு அன்று அவர்கள் இதுவரைக்கும் இந்த உலகத்திற்கு, தமிழ் உலகத்திற்கு, இந்த மக்களுக்கு சுமார் பதினெட்டாயிரம் பாடல்களை அவர்கள் இந்த மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஞான பாடல்கள் அத்தனை. அதில் ஞான புகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய சுமார் அறுநூற்றி எண்பது பாடல்களை உள்ளடக்கிய ஒரு நூல் முற்றோதுதல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி அங்கு தக்கலையில் நடைபெறும், அவர்களுடைய தர்காவில் வைத்து நடைபெறுகின்றது. அறுநூற்றி எண்பது பாடல்களை இஷா தொழுகையில் இருந்து ஃபஜ்ர் தொழுகை வரைக்குமாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாடுகிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி அந்த நிகழ்வில் பங்கேற்றுக் கொள்கிறார்கள் என்கின்ற செய்தி நாம் வருடந்தோறும் நாம் கண்டுகொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த வருடந்தோறும் இந்த மக்கள் செய்கிறார்களே என்று அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு போகப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் உள்ளூர் விடுமுறை அளித்திருக்கிறார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அதுவே அது நடந்தே சுமார் ஐம்பது வருடங்கள் ஆகிவிட்டது. ஆக அந்த முற்றோதுதல் நிகழ்ச்சி என்பது உலகெங்கிலும் தர்காக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மகான் அவர்களுடைய அவர்கள் இலக்கியத்திற்கு செய்த பங்களிப்பு, அவர்கள் மக்களுக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த கொடைகளை முன்வைத்து அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய பாடல்களை இருபது இரவு முழுவதுமாக பாடப்படுகிறது என்றால் அது இந்தியாவிலேயே தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சிறப்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சில உருசுக்கெல்லாம் நம்ம போயிருக்கிறோம், ஒரு ஆக மோசமான செயலை செய்வாங்க. நீங்க தர்காக்குள்ள ஏறிட முடியாது. ஏறிட்டீங்கன்னாக்கா அந்த மக்பராவை சுத்தி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. உருஸ் என்று அந்த மகானை சுற்றி அந்த உள்ளுக்குள்ளே செல்லாத அளவிற்கு அந்த அறையை அவர்கள் பூட்டி விடுவார்கள். ஆனால் இங்கு அவர்கள் இந்த உலகத்திற்கு அளித்திருக்கக்கூடிய கொடைகள், இலக்கியத்திற்கு அளித்திருக்கக்கூடிய கொடைகள், மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த ஞான பாடல்கள் அவர்களுக்கு மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பது கூடுதல் சிறப்பு என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் நூற்றி எட்டு சித்தர்களில் ஒருவராக கணிக்கப்படுகிறார்கள். சமஸ்கிருத மருத்துவ நூலில் இவர்கள் சித்த நாகார்ஜுனர் என்கின்ற பெயரில் இவர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். இவர்கள் வாழ்ந்த காலம் கிபி ஆயிரத்தில இருந்து ஆயிரத்தி முன்னூறு வரைக்கும் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதாக ஒரு குறிப்பு சுட்டிக்காட்டுகின்றது. அதாவது இவர்கள் முன்னூறு ஆண்டுகள் வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதாகவும் ஒரு குறிப்பு சுட்டிக்காட்டப்படுகின்றது.
இவர்கள் இயற்றியிருக்கக்கூடிய ஒரு நூலில் விலாவரியாக அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய திரு மெஞ்ஞான சரநூல் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. அதில் வந்து அந்த நூல் முழுவதுமாக, அந்த மெஞ்ஞான சரநூல் இருக்கு இல்லையா, அந்த நூல் முழுவதுமாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளவு மூச்சு விட்டான் என்றால் அவன் எத்தனை ஆண்டுகள் வாழ்வான் என்பது குறித்து உண்டான பல்வேறு தகவல்களை விலாவரியாக அவர்கள் குறித்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு சொல்கிறார்கள் என்றால், அந்த நூலை வாசித்து அந்த நூலை அறிந்து உள்ளார்ந்த அர்த்தங்களை விளங்கி அதன்படி ஒரு மனிதன் செயல்படுத்தினால் சராசரியாக கண்டிப்பாக நூற்றி இருபது ஆண்டுகள் வரைக்கும் அவன் வாழலாம் என்கின்ற குறைந்தபட்ச அளவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதிகபட்சமாக தொள்ளாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் ஒரு மனிதன் வாழ்வதற்குண்டான வாழ்வியல் நெறிமுறைகளும் அந்த நூலில் நமக்கு விளக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகுந்த ஆச்சரியமான ஒரு விஷயம். இது இவர்கள் பிறந்த அந்த அவர்கள் வாழ்ந்த ஆண்டு என்பது கிபி ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூறு என்பதாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. இவர்கள் பிறந்தது தென்காசியில் பிறந்திருக்கிறார்கள். இவர்கள் நீண்ட நெடுங்காலமாக வாழ்ந்தது பீர்மேடு என்று சொல்லக்கூடிய கம்பம், தேனி அந்த மாவட்ட பகுதிகளில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகாக அவர்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய அந்த தக்கலையில் அன்றைய காலகட்டத்தில் தக்கலை தங்களுடைய இறுதி வாழ்க்கையை கழித்திருக்கிறார்கள். ஆக இந்த மூன்று பகுதிகளுக்கும் மிக முக்கியமான சம்பந்தம் அவர்களுக்கு இருக்கின்றது. இன்றளவிலும் பார்த்தீர்கள் என்றால் தேனி இந்த மூன்று மாவட்டங்களிலும் பெரும்பான்மையானவர்களை பெயர் பீர் முகமது என்பதாக பெயர் வைப்பார்கள். இந்த பீர் முகமது என்கின்ற பெயர் என்பது தக்கலை பீரப்ப ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய நினைவின் மூலமாக இந்த பெயரை அந்த மக்கள் வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு தக்கலை பீரப்பாவிற்கு மதுரை மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கின்றது. விஜயநகர பேரரசு கிபி பதினாலாவது நூற்றாண்டு, அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது ஆண்டு வாக்கில் மதுரையில் ஒரு மிகப்பெரிய போரை நடத்தியது. கம்பண்ண உடையார் அவருடைய தள அவர்கள் தளபதியாக மார்தண்ட நாயகனாக அவர்கள் பொறுப்பேற்று அந்த போரில் விஜயநகர பேரரசு வெற்றி பெற்றது. அதற்கு பிறகுதான் நாயக்கர் வம்சம் தலை தோங்குகிறது என்பது நாம் வரலாற்று ரீதியிலாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. இந்த ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதனுடைய இறுதி பகுதி, ஆயிரத்தி நானூறுனுடைய தொடக்க பகுதியில் அரசாங்க ரீதியாக அரசுக்கு பல்வேறு வகைகளில் சிறிய சிறிய அரசு உதவிகளாக இருந்த அந்த மக்கள் அப்படியே புலம்பெயர்ந்து வண்டி பெரியார், குமுளி, தேவாரம் பகுதியில் சென்று தஞ்சமடைகிறார்கள்.
ஆக இங்கு மதுரையில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய கம்பத்தை சார்ந்தவர்களுக்கு அறுநூறு ஆண்டுகளுடைய பாரம்பரியம் இருக்கிறது என்பதையும் அவர்களுடைய வரலாறுகளிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. ஆக பீரப்பா அவர்களுக்கும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் மதுரைக்கும் தென்காசி மாவட்டம் திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் ஆக ஒட்டுமொத்தமாக தென்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் மிக நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை வரலாற்று ரீதியிலிருந்தும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இவர்களுடைய பிறப்பு குறித்து தமிழ்நாட்டினுடைய ஒரு அரசு துறையில் இருந்த தக்கலை ஹலிமா என்பவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அவர்கள் இப்பொழுது கூட அந்த தர்கா கமிட்டியினுடைய ஒரு நிர்வாகிகளில் ஒருவராக இருக்கிறார். அவர் அந்த நூலை தொகுத்து அளித்ததற்குண்டான வரைமுறைகள் எதுவெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் வாழ்ந்த அரசர்களுடைய ஆணைகள், ஆவண காப்பகங்களின் பதிவுகள், அரசாட்சி சார்ந்த ஓலை சுவடிகள், கேரள மற்றும் தமிழக ஸ்டேட் கெசட், கெசட்ல இருந்து ஒரு செய்தி கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா மிக முக்கியமான ஆவணமாக இருக்கும். அதிலிருந்து அஞ்சு வண்ண ஆவணங்கள் போன்ற பல்வேறு இருந்து மூலங்களிலிருந்து தொகுத்த ஒரு நூல் ஞானம் மூழ்கி குளித்த நதி என்கின்ற ஒரு நூல். பீர் முகமது அப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வரலாறு குறித்து உண்டான ஒரு செய்தியை அவர்கள் அந்த நூலில் முழுக்க எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிடுவது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாவது ஆண்டு வரைக்கும் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை அவர் பல்வேறு அந்த வரலாற்று ஆவணத்தின் மூலமாக உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அந்த நூலில் காண கிடைக்கின்றது. அதாவது இந்த நூலில் தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நூற்று பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்திருக்கிறார்கள். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் இதில் ஒரு சிறிய நெருடல் ஒன்றும் இருக்கிறது. அந்த நூலிலேயே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதில் கேரளா மாவட்டத்தினுடைய இடுக்கி பகுதியில் இருக்கக்கூடிய பீர்மேடு என்கின்ற பகுதிக்கு தக்கலை பீரப்பா செல்கிறார்கள் என்கின்ற செய்தியை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். வெறும் பத்து வயது சிறுவன் அங்கு சென்றிருக்கிறார்களா என்பது ஆய்வுக்குரிய ஒன்று என்கின்ற ஒரு செய்தியும் நான் இப்பொழுது இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்ததாக தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஞான வாட்டையில், ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஞான வாட்டையில், அதற்கு கீழாக முஹைத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரல் அசீஸ் அவருடைய ஞான வாட்டையில் வந்து இறுதியாக தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆசிரியராக ஷாஹ் மீரான் கனி தர்வேஷ் காதிரி கத்தசல்லா சர்ரல் அசீஸ் அவர்கள் அவர்களுடைய ஆசிரியராக இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் அவர்களுடைய பிஸ்மில் குரம் என்கின்ற நூலிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது.
தக்கலை பீர் முகமது அப்பா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய இந்த பதினெட்டாயிரம் ஞான பாடல்களிலிருந்து இருபது இருபத்தைந்து நூல்களிலிருந்து மிக முக்கியமாக சொல்லக்கூடிய செய்திகள் இறை துதி, அல்லாஹுவை பற்றி புகழ்வது. அவ்வளவு அல்லாஹ்விற்கு என்னென்ன பெயர்களெல்லாம் சூட்ட முடியுமோ அந்தந்த பெயர்களெல்லாம் அழகு தமிழில் அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள். அதை நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சுட்டி காட்டினேன். இறைவனிடத்தில் வேண்டுதல், பிரார்த்தனை, இறைவனிடத்தில் தஞ்சமடைதல், பாவ மன்னிப்பு கேட்குதல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சோபனத்தை, அவர்களிடத்திலிருந்து அந்த ஷஃபாஅத்தை ஆசித்தல், வலிமார்களுடைய கீர்த்திகளையும் ஆசித்தல், அத்தோடு மட்டுமில்லாமல் தாம் செய்துவிட்ட தவறுகளுக்காக வருந்துதல், சுவனத்துக்காக ஏங்குதல், இது எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏழைகள் என்னென்ன பாடுகள் பட்டார்களோ அந்த பாடல்களை அந்த பாடுகளை எல்லாம் அவர்கள் பாடல்களாக படித்திருக்கிறார்கள் என்பது அவருடைய வரலாற்றிலிருந்து அவருடைய பாடல்களிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. ஒரு அதி அற்புதமான ஒரு ஹதீஸ் ஒன்று. அதற்கு முன்பதாக தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடிய ஒரு பாடலை, அதற்குண்டான விளக்கங்களையும் நான் உங்களுக்கு சுட்டி காட்டி விடுகின்றேன். தினபி அன்ன உருவாய் திசை ஆயிரத்தெட்டும் ஜபரூத்தில் ஆடி தான் ஒளி தான் கண்டு கூவ இறை தானவன் ஆசையால் நோக்கியே பார்க்க ஆன புகழிறை ஆசை அந்த அன்னத்தின் மீதில் அணுப்போர் தரிக்க தானே சுடராய் வடிந்து கடல் தன்னில் தரித்தானை கண்டு கொண்டேனே தின் தின் முஹம்மது தீனே தீனங்கள் தீனங்கள் தின் தின் முஹம்மது தீனங்கள் தீனே என்பதாக தக்கலை பீரப்ப ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடுகிறார்கள். இதற்குண்டான ஒரு விளக்கமாக ஒரு அதி அற்புதமான ஒரு ஹதீஸ் ஒன்று நமக்கு காண கிடைத்தது. அந்த ஹதீஸினுடைய விளக்கங்களையும் அல் குர்ஆனுடைய விளக்கங்களையும் மக்கள் எளிதில் புரியும்படி எப்படியெல்லாம் மக்கள் மன்றத்தில் அந்த முன்னோர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள், அவர்களுக்கு மார்க்க போதனை ஊட்டியிருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெரிய வருகின்றது. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால காலு யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தா வஜபத் லக்கன் நுபுவா கால வ ஆதமு பைனர் ரூஹி வல் ஜஸத் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இவ்வாறு கேள்வி எழுப்புகிறார்கள். மற்றும் ஒரு அறிவிப்பில் மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேள்வி எழுப்புவதாக ஒரு ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்கு அந்த நபித்துவம், நுபுவத், தூதுத்துவம் உங்களுக்கு எப்பொழுது வாஜிபானது, எப்பொழுது கடமையானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கே அவர்களிடத்தில் கேள்வி எழுப்பியதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக பதில் சொன்னார்கள்.
நாம நினைக்கிறோம் இல்லையா, கிபி அறுநூற்றி பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைத்தது என்று சொல்கிறோம் அல்லவா? அப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு அவர்களுக்கு ரூஹ் ஊதப்படுவதற்கு முன்பதாகவே எனக்கு நபித்துவம் கிடைத்து விட்டது என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள் பாருங்கள், வ ஆதமு பைன ரூஹி வல் ஜஸத். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உடலுக்கும் ரூஹுக்கும் இடையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு நபித்துவம் கிடைத்தது என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு அறிவிக்கிறார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹசனுன் சஹீஹ், சஹீஹ் என்கின்ற ஆதார ஆதாரப்பூர்வமான தரத்தில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நேரடி மாணவர் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹான முறையில் பதிவு செய்கிறார்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். இது ஒரு விளக்கமாகிவிட்டதா நான் படித்த அந்த பாடலுக்கு. மற்றும் ஒரு அல் குர்ஆனுடைய வசனத்தை பாருங்கள். வ இது கால ரப்புக்க லில் மலாயிகத்தி இன்னி ஹாலிக்கும் பஷரம் மின் சல்சாலின் மின் ஹமையும் மஸ்னூன் ஃபஇதா சவ்வைத்துஹு வ நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி ஃபகஉ லஹு சாஜிதீன். ஸதகல்லாஹுல் அலீம். சூரத்துல் ஹிஜ்ர் பதினைந்தாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாவது வசனங்களில் குறிப்பிட்டு காட்டுகிறான். நபியே, நீங்கள் நினைவு கூர்வீராக. மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், நிச்சயமாக நான் ஒரு காய்ந்த களிமண்ணிலிருந்து, மேலும் பிசுபிசுப்பான காய்ந்த களிமண்ணிலிருந்து நான் முதல் மனிதரை படைக்க இருக்கிறேன், படைக்கப் போகிறேன். அவரை நான் படைத்து அவரை நான் செவ்வையாக்கி சீர்மையாக்கி என்னுடைய உயிரை நான் அதில் ஊதினால், என் உயிரை மிர்ரூஹி, என்னிடத்திலிருந்து நான் அவருக்கு நான் ஊதுவேன். அப்படி ஊதினால் மலக்குமார்களே நீங்கள் யாவரும் அந்த மனிதருக்கு நீங்கள் சிரம்பணியுங்கள், சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றார். எவ்வளவு அதி அற்புதமான வசனம் பாருங்கள். இதனையே முதலில் நாம் பாடிய பாடலாக தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, அவர்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடலுக்கும் ரூஹுக்கும் இடையில் நான் நபித்துவம் வழங்கப்பட்டேன் என்று சொல்கிறார்கள் அல்லவா. இந்த இந்த வசனத்தில் இந்த நான் படித்த அந்த பாடலில் அன்ன முஹம்மது என்கின்ற ஒரு பெயரை தக்கலை பீரப்பா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டுகிறார்கள். அன்ன முஹம்மது என்கின்ற பெயர் தமிழ் பகுதிகளில் முத்து முகமது இப்படி நிறைய பேர் வைக்கிறாங்க. அதில் ஒன்று அன்ன முஹம்மது என்று. அன்னம் என்றால் உணவு, உணவு என்றால் ரிஸ்கு.
இந்த உலகத்திற்கு வந்துதித்துவிட்ட அனைத்து படைப்பினங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த படைப்பினங்கள் யாவற்றுக்கும் உணவும் உயிரும் கிடைப்பதற்கு காரணமானவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியதை தக்கலை பீர் முகமது அப்பா வலியுல்லாஹ் கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அசீஸ் அவர்கள் அன்ன முஹம்மது என்பதாக சொல்லுகிறார்கள். இன்னொன்று ஒன்று பாருங்கள், நாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான் அல்லவா, எனது ரூஹை நான் இந்த மனிதனுக்கு ஆதமுக்கு ஊதுகிறேன், நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகின்றான் அல்லவா, அதையே அவர்கள் மிக அழகாக இந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார்கள். தக்கலை பீரப்பா அவர்கள் மிக அழகாக சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலிருந்து படைப்பினங்கள் யாவும் வருகின்றன, அல்லாஹுவோடு இருக்கு. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரூஹு ஊதிட்டா அப்படின்னாக்கா அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் படைப்பினங்கள் யாவும் வந்து விடுகின்றது. வாழ்வது யாவும் அல்லாஹ்விற்காக வாழ வேண்டும். இறுதியில் மரணிக்கின்ற பொழுது, மண்ணோடு மண்ணாகி மக்கி போகின்ற பொழுது அல்லாஹ்வினிடத்திலேயே நாம் சென்று விடுகின்றோம். ஆக அல்லாஹ்விடத்திலேயே வந்து அல்லாஹுவோடு இருந்து அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து இறுதியில் அல்லாஹ்விடத்திலேயே மீளக்கூடியதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். தக்கலை பீரப்பா அவர்களும் நான் மேலே குறிப்பிட்ட அந்த பாடலில் அவர்கள் மிக அழகாக சுட்டி காட்டுகிறார். அதனால் தான் யாராச்சும் ஒருத்தவங்க மரணித்து விட்டால் ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா உடனே நாம சொல்லக்கூடிய வாசகம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சத்தியமாக நாம் அவனிடத்திலிருந்து வந்தோம், அவனிடத்திலிருந்து வந்தோம் என்றால் அவனுடைய ரூஹிலிருந்தே வந்தோம். வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னும் சத்தியமாக நாம் அவனிடத்திலேயே மீளுவோம். அவன்கிட்ட தான் நம்ம எல்லாமுமே அவன்கிட்ட தான் இருக்குது என்பதை அல் குர்ஆனில் வேறொரு இடத்தில் பக்ராவில் சுட்டி காட்டுகின்றோம். அந்த வசனத்தை ஒத்துதான் ஒரு சின்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் கூட ஒரு மனுஷன் என்ன சொல்லிடுறான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னும் இதில் மிக அதிகமாக மரணம், ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னாக்க இந்த வாசகத்தை சொல்வதற்குண்டான நோக்கம் என்ன? அல்லாஹ்விடத்திலிருந்து, அல்லாஹ்வினுடைய ரூஹிலிருந்து நாம் வந்தோம், அல்லாஹ்வுடனேயே நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வுடனேயே நாம் இருக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு மேம்பட்ட வாழ்க்கையாக, தூய வாழ்க்கையாக இருக்க வேண்டும், தூய வாழ்க்கையாக வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்கின்ற தாற்பயம் அதில் இருக்கின்றது. இறுதியில் நாம் அல்லாஹ்விடத்திலேயே செல்வோம் என்றால் அல்லாஹ்ட்ட போயிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு உண்டான எல்லா கணக்கு வழக்குகளும் அல்லாஹ்விடத்தில் சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்டுவிடும். அதற்குண்டான கேள்வி கணக்கிலே நாம் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் அதில் மிக அழகாக சுட்டிக்காட்டும். இப்படி உன்னதமான, நான் படிச்சது வந்து ஒரே ஒரு பாட்டு, ஒரே ஒரு பாட்டுக்கு தான் அரை மணி நேரமா பேசியிருக்கிறோம். இன்னும் அதிகமாக ஞானவான்கள், ஞானத்தில் மூழ்கி திளைத்தவர்கள் பலதரப்பட்ட வகைகளில் நமக்கு ஏராளமான தகவல்களை நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அதில் ஒருவர் தான் நெல்லை ஏர்வாடியை சார்ந்த முகமது சலாஹுத்தீன் என்பவர்கள். அவர் மிக குறைந்த ஒரு நான்கு நூல்கள் வந்து உரைநடையாக நமக்கு எழுதியிருக்கிறார்கள். அதுல இருந்து நான் எடுத்து காட்டினேன். தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பாடல்களிலிருந்து வெவ்வேறு பாடல்களை ஒரு நான்கு நூல்களில் அவர்கள் தொகுத்தளித்திருக்கிறார்கள் என்றால், இன்னும் தக்கலை பீரப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளாகவும் ஈமானை விதைக்கக்கூடியதாகவும் அல்லாஹ்வை அறிவதில் நாட்டம் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து அதற்கு பின்னால் வந்தவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் இது போன்ற மகான்கள் வாழ்ந்து நமக்கு ஏராளமான நலவுகளை செய்திகளாக விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நன்மைகளை எல்லாம் எடுத்து நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.